சித்தவித்தை அப்பியாச அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக இன்று 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை திருவண்ணாமலை குபேரலிங்கம் அருகிலுள்ள கிரிவலப்பாதையில் வெகு விமரிசையாக 7ஆம் ஆண்டு நிறைவு விழாவும் குரு பூஜையும் மேலும் அன்னதானமும் வெகு விமரிசையாக திரு ஜி சரவணன் ஐயா அவர்களால் இங்கு அனைத்து பக்தர்களுக்கும் சித்த வித்தியார்த்திகளுக்கும் சிறப்பாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று நம் சித்த வித்தியார்த்திகள் அனைவரும்
ஆமாம்,
ஒன்று சேர்ந்து அன்னதானத்தை வெகு விமரிசையாக ஆத்ம நமஸ்காரத்துடன் அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் காலையில் சிற்றுண்டி வழங்கப்பட்டது.
அப்படின்னு இல்லைங்க. செக்ரட்டரி வாங்க. Ready start.
Pongal, sambar போன்றவற்றை மிக சூடாகவும் நன்றாக தரமாகவும் செய்து அனைவருக்கும் வழங்கி வந்தார் இன்று.
இங்கே திருவண்ணாமலை மாவட்டத்தில் இங்கே தைப்பூச அன்னைக்கு மக்கள் வரக்கூடிய எல்லாருக்கும் அன்னதானமாக இங்கே வழங்க கொண்டிருக்கிறார்.
நன்றி. அனைவரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு மிக அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணன் வந்து சரவணன் அண்ணன்
ஓம் குருவே சரணம்.
ஆலயத்திலிருந்து உணவு கொண்டு வந்து போற வர மக்களுக்காக இலவசமாக கொடுக்குறார்கள். கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
சாப்பிட்டு வாங்கி
அம்மா கொஞ்சம் இப்படி வந்துருங்க நீங்கள். அவங்க எடுத்துகிட்டு போட்டோம். அப்படி நில்லுங்க. அப்படி எடுக்கிறவங்க அப்படி நின்று கொடுங்க, ஏன்னா நம்ம எடுக்கிறதுக்கு வசதியாக.
மூடி
சித்தவித்தை அன்னதான அப்பியாச அறக்கட்டளையின் சார்பாக இங்கு சிறப்பாக அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. கிரிவலப்பாதையில் மிக விமரிசையாக திரு ஜி சரவணன் ஐயா அவர்களால் இங்கு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது.
மோண்டு ஊற்ற வேண்டாம், அப்படியே ஊற்றுங்க.
ஐயா வாங்கிட்டு
அப்படியே ஊற்றலாம். பொங்கடி
வாங்கணும். சாம்பார் சாம்பார் எடுத்து ஊற்றுங்க. சாம்பார் வாங்கிக்குமா.
சாமி கொடுங்க, சாமி கொடுங்க.
அப்படியே அங்கே போயிடுங்க,
வாம்பா, ஏப்பா இங்க இருங்க, அந்த பக்கம் ஒவ்வொருத்தரும் அனுப்பி விடுங்க டக்கு டக்குன்னு. போங்க.
அது எப்படி ஐயா?
வாமா வா.
அதில் அட்டாச்மெண்ட் இருக்குது, ரெண்டு பக்கமும் காந்தம் காந்தம் இருக்குது.
வா அப்படி. வா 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 கூட.
கடன்னு ஊற்றுங்க அந்த
வாப்பா டக்குன்னு வா வா வா.
காசு எடுத்து வச்சிருக்கீங்கன்னா நல்லா இருக்கும் சாம்பார்.
சாம்பார் மீடியமா போடுமா.
அம்மா நில்லுங்கம்மா, நல்லா சாப்பாடு சூடாக இருக்குது. 2 மினிட்ஸ் சாப்பிட்டு போகலாம். உட்காந்து சூடாக பொங்கல் சாம்பார் எல்லாம் இருக்குது. சரியா? அருமையாக இருக்கும்.
எடுத்துருங்க.
தண்ணி கேன கீழே வச்சு சாய்ச்சிக்கலாம்.
நீங்க வந்து சாம்பார் வந்து நீங்க முடிச்சுங்க.
இதை கொஞ்சம் எடுக்க சொல்லுங்கள்
தண்ணி கேனை கீழே வச்சு சாய்ச்சிக்கலாம். வருது சாம்பார் இனிமேல் தான் வரும். சாம்பார் வந்தானே ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். சாம்பார் வரட்டும்.
ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் எங்கடா போனீங்கப்பா? வேலை இருக்கும் போது எங்க போனீங்க ரெண்டு பேரும்?
ஐயா. அந்த பக்கம் வந்துருங்க கொஞ்சம், அப்படியே அப்படியே வந்து சார், கொஞ்சம் அப்படியே வந்துருங்க. தண்ணி அப்புறம் சாப்பிட்டு வாங்கிக்கலாம் சார், போங்க.
இல்லை இல்லை, சாப்பிட்டுட்டு
அம்மா அவங்க முன்னாடி நிற்கிது அப்படின்னு அப்படி நீங்கள் சைடில் அப்படி அந்த பக்கம் போயிடுங்கம்மா. அப்போ தான் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். ஆ போடுங்க.
பாப்பா நல்லா இருக்கையா? அப்படியே இருங்க, அப்படியே. சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு போங்க. பொங்கல் வாங்க வாங்க வாங்க. அடுத்தடுத்து மாற்றி மாற்றி போடுங்க எல்லாரும்.
மாத்தி மாத்தி வைங்க ஐயா. டக்கு டக்குன்னு ஒவ்வொரு கரண்டி எடுத்து எடுத்து போடுங்க.
ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் போடுங்க, போடுங்க போடுங்க.
ஒரு டக்குன்னு ஒரு கரண்டி எடுத்தா ஒரு கட்டம்மா
ஒரு ஆளை மாற்றி விடுங்க, இப்படி அந்த பக்கம் ஒரு ஆள் பண்ணுங்க.
ஐயா. ஒரு ஒரு கரண்டியை போட்டுன்னு வாங்க. ஒவ்வொரு கரண்டி போடுங்க. ஃபுல்லா ஒவ்வொரு கரண்டி போடுங்க.
ஆள் மாற்றி போடுங்க. ஆளுக்கு 5 5 நிமிஷம் போட்டீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும்.
ஐயா சாம்பார் எடுத்து ஊற்ற சொல்லுங்க. யாராவது சாம்பார் இருக்கா
ஒவ்வொரு கரண்டியா போடுங்க.
தம்பி? சாம்பார் எடுத்து ஊற்று இல்லை ஐயாவுக்கு முடியணுமா?
ரெண்டு கரண்டி வச்சுக்கோங்க நீங்க. வாங்க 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 வாங்க.
சாப்பிடுங்கம்மா. வாங்க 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 வாங்க, அப்படியே வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கு சாம்பார். நல்லா பொங்கல் சூடாக இருக்கு. போங்க, பொங்கல் பொங்கல் சூடாக சாப்பிட்டு போங்க. பொங்கல் சூடாக கிடைக்கும், சாப்பிட்டு போங்க.
பசிக்கிறவங்க சாப்பிடுங்க, பசி இல்லாத நேரம் சாமி பார்க்க போங்க. பசிக்கிறவங்க சாப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா நேரம் சாமி பார்க்க போங்க.
நல்லா இருக்காம்மா சாப்பாடு? நல்லா இருக்கா? உட்காருங்க, சாப்பிடுங்க. ஆ சரிங்க, அப்படியே இருங்க. ஆ ரைட், வாங்க. அடுத்து டக்கு டக்குன்னு வாங்க.
சாப்பிட்டீங்களா?
சித்த வித்தை அபியாச அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக இன்று தைப்பூசத்தை முன்னிட்டு மிகவும் சிறப்பாகவும் வெகு விமரிசையாகவும் திரு ஜி சரவணன் ஐயா அவர்களின்
வாங்க.
சித் ஆசிரமத்தின் மூலமாக இங்கு அனைத்து பக்த கோடிகளுக்கும் அன்னதானம் சிறப்பாக வழங்கப்படுகிறது.
பிடிங்கம்மா, கீழே கொட்டிக்கும்.
இன்று பொங்கல் சாம்பார் மிக சூடாகவும் மிக அருமையாகவும் நேர்த்தியாகவும் செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் பொறுமையாக நின்று வாங்கிக் கொண்டு வேண்டியதை திருப்பி கேட்டு பெறலாம்.
அவ்வளவுதான். வாங்க வாங்க.
நன்றி நன்றி. வாங்க வாங்க வாங்க. சித்த வித்தை அப்பியாச அன்னதான அறக்கட்டளையின் அன்னதான பெருவிழா, தைப்பூச பெருவிழா கிரிவல பாதையில் ஐம்பெரும் விழாவாக மிக விமரிசையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் வந்திருந்து விழாவை சிறப்பிக்குமாறு தங்களை மிகவும் அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். இங்கனம் சித்த வித்தை அபியாச அன்னதான அறக்கட்டளை திரு ஜி சரவணன் ஐயா.
அனைவருக்கும் இருக்கு. பொறுமையாக வரிசை அப்படி வந்து வாங்கிக்கோங்க. தேவையானதை கேட்டு வாங்கிக்கோங்க. இது ஐயா மீடியமாக வைங்க, வேணா திருப்பி வாங்கிக்கட்டும். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஜாஸ்தி வைக்க வேண்டாம். தண்ணி ஊற்றி. சுமார் ஐயா போடுங்க. ஒரு நிமிஷம் நீங்கள் போடுங்க. அவரை கொஞ்சம் போட சொல்லுங்க. அவர் போடுங்க. ஒரு 4 பேருக்கு போடுங்க ஐயா. வாங்க வாங்க வாங்க. ஆ அப்படியே போடுங்க. போதும் போதும் போ ஐயா. அடுத்த ஆளுக்கு போடுங்க. அம்மா தண்ணி வேஸ்ட் பண்ணாம போடுங்க.
ரெண்டு கைட்டை பிடிக்கணும், ரெண்டு கைட்டை பிடிக்கணும், கீழே விழுந்துடும்.
அப்படியே இருக்கட்டும்.